அவங்க வந்து ஒரு 20-25,000 ருபீஸ் வரையும் அவங்க மாதம் மாதம் எஸ்ஐபி போட்டாங்கன்னா அவங்க வந்து 1 crore 10 வருஷத்தில் ரீச் பண்ண முடியும். ஜஸ்ட் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு 15% வரையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாய் 5 வருஷத்தில் வந்து ஈஸியாக 2 கோடி ரூபாய் அவர் வந்து அதில் சம்பாதிச்சிடலாம். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் போட்டு மாதம் மாதம் பணம் எடுக்கிறீங்கன்னா அந்த ஃபிக்ஸட் அமௌண்ட் எடுத்தீங்கன்னா ஓகே. இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரின்சிபல் கம்மியாயிடும்.
இப்போ 1 கோடி வந்து டைரக்ட் ஈக்விட்டியில் வந்து பார்க் பண்ணுறது அப்படின்றது ஒரு வைஸ் ஆன டிசிஷனாக.
1 கோடி ரூபாய்க்கு ஒரு வீட்டை வாங்கினார் அப்படின்னதுன்னா இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 1 கோடி ரூபாய் வீட்டுக்கு மேக்ஸிமம் அவர் கிடைக்கக்கூடிய வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25,000 ரூபாய்க்கு மேலே கிடைக்கல. 25,000 இன்ட்டு 12ன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. ஸோ ஒரு 3%க்கு மேலே இன்றைக்கி ரெண்டல் ஈல்டு கிடையாது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
1 கோடி ரூபா சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க. 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
சரி, இப்போ 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறது வந்து குறைஞ்சது வந்து ஒரு 10 வருஷமாவது ஆகும். ரொம்ப ஸ்லோவாக பண்ணோம் அப்படின்னதுன்னா ஒரு 25-30 இயர்ஸ் ஆகும். இப்போ வந்து நான் சொன்னேன் வந்து 10 இயர்ஸில் 1 crore அப்படின்னதுன்னா அவங்க வந்து ஒரு 20-25,000 ருபீஸ் வரையும் அவங்க மாதம் மாதம் எஸ்ஐபி போட்டாங்கன்னா அவங்க வந்து 1 crore 10 வருஷத்தில் ரீச் பண்ண முடியும்.
இப்போ நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் அந்த முதல் 1 கோடி ரூபாயை சம்பாதிக்கிறதாங்க கஷ்டம், அடுத்து வந்து 1 கோடி ரூபான்றது நீங்கள் ரொம்ப குயிக்காக சம்பாரிச்சிருவீங்க அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எவ்வளோ குயிக்காக அப்படி சம்பாதிக்க முடியும், எப்படியெல்லாம் நம்ம முதலீடு பண்ணால் அந்த 1 கோடி ரூபாய் அப்படின்றது ஈஸியாக அடிஷ்னலாக வரும் நமக்கு?
ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு 1 கோடி ரூபாய் ஏன் வந்து கஷ்டம் அப்படின்னதுன்னா உங்களுக்கு பேஸே கிடையாது. So you are starting from the scratch. So starting from the scratch அப்படிங்கும்போது ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணுறோம். அதுக்கு வந்து 1 கோடி ரூபாய் வரையும் அங்கே ஆகுது. ஸோ இப்போ 1 crore வந்துருச்சு அப்படின்னதுன்னா 1 crore will be the base. So 1 crore இன்க்ரிமெண்டலாக இன்னொரு 1 crore அப்படிங்கிறது வந்து ரிலேட்டிவ்லி ஈஸி. இப்போ ஒருத்தர் 1 crore சம்பாதிச்சிட்டார் அப்படின்னதுன்னா அந்த மணியை அவர் ஒன்றுமே பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு 15% வரையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாய் 5 வருஷத்தில் வந்து ஈஸியாக 2 கோடி ரூபாய் அவர் வந்து அதில் சம்பாதிச்சிடலாம். அது அதாவது அனதர் இன்க்ரிமெண்டல் 1 crore வந்து 5 இயர்ஸ் தான் அது. இப்போ 5 வருஷம் கழிச்சு 2 கோடி ஆயிடுச்சு இல்லையா? அடுத்த 5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது 4 கோடி ரூபாய் ஆயிடுது. அப்படி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துலேயே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு நிறைய ஒரு நான் சொன்னேன் இல்லையா 15 வருஷம் 20 வருஷம் அது ஃபஸ்ட்டு 1 crore. அடுத்த 1 crore வந்து 5 இயர்ஸ் தான் அது. அடுத்த 1 crore வந்து 3 இயர்ஸில் அது. அதுக்கப்புறமா ஒரு 1.5 இயர்ஸ், அதுக்கப்புறமா எவ்ரி இயர் வந்து 1 crore increase ஆகிடும். அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு ஒரு 10 கோடி ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா வெறும் 10% இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலே 1 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ கிராஜுவலாக வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு 15 வருஷம் 20 வருஷம் அதை வழி, அதுக்கப்புறமா ஈவன் சம்டைம்ஸ் லேட்டர் வந்து எவ்ரி இயரே நமக்கு வந்து 1 கோடி ரூபா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணலாம்.
இப்போ கையில் 1 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எதெல்லாம் முதலீடு பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்கிறது வந்து you are always backing mutual fund. Mutual fund இல்லாமல் வேறு என்னென்ன முதலீடுகள்லாம் பண்ணலாம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எதுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பேக்கப் பண்ணுறேன் அப்படின்னதுன்னா, ஒன்று வந்து <clears throat> நான் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ நீங்கள் அப்போ என்ன இதை பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கார், அதனால அவருக்கு ஆதாயம் இருக்குது, அதனால அவரை பேக்கப் பண்ணுறாங்க. ஓகே, அது ஒரு விஷயத்தை வச்சுங்க. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்கன்னா இன்றைக்கி வந்து 7% வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன். 7% ரிட்டர்ன் அப்படின்னதுன்னா 1 கோடி ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா 10 வருஷத்தில் தான் அது 2 கோடி ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து மோரார்லெஸ் கேரண்டிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ 10 இயர்ஸில் வந்து டபுள் ஆகிடும் if you put money in fixed deposit. Okay, அதுக்கப்புறமா கோல்டு. இப்போ கோல்டில் வந்து லாஸ்ட்டு 10 இயர்ஸுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 8.5% தான் கொடுத்துருக்கு. நடுவில் திடீர்னு ஒரு 15% இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கோல்டு வந்து பார்த்திங்கன்னா அன்பிரடிக்டபிள், பட் லாங் ரன்னில் வந்து ஒரு 10% கீழே தான் வந்து ரிட்டர்ன் கொடுக்கும். சப்போஸ் 10% ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்னதுன்னா கோல்டில் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா அது வந்து இன்னொரு 1 கோடி, 1 கோடி போட்டிங்கன்னா இன்னொரு கோடி வரத்துக்கு வந்து மினிமம் 7லேருந்து 8 வருஷம் கோல்டில் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சது ரியல் எஸ்டேட். இப்போ ரியல் எஸ்டேட்டில் வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப அன்பிரடிக்டபிள். ரியல் எஸ்டேட்டில் ஏதோ ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் க்ரோ ஆகிருக்கும், ஆனால் நிறைய இடத்துல க்ரோ ஆகிருக்காது. அப்போ நமக்கு வந்து எந்த இடத்துல போடணும்னு நமக்கு தெரியாது. சப்போஸ் வேறு ஒரு நம்ம ஒரு இடத்துல போட்டிருக்கோம், அது க்ரோ ஆகலைன்னா அது மாட்டிப்போம். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி நம்ம எப்போ வெளியில் வரணும்னு நினைக்கிறோமோ அப்போ வெளியில் வர முடியாது. அதுதான் வந்து ஹைலி இல்லிக்விட் அப்படிம்பாங்க. ஸோ ப்ரெடிக்டபிலிட்டி அதில் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா தென் மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸில் டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய. ஏன்னா ஸோ மெனி டைம்ஸ் அது மாதிரி ஆகிருக்கு. அதனால வந்து பார்த்தோன்னா அந்த 1 கோடி போட்டது அடுத்த 5 வருஷத்தில் மியூச்சுவல் ஃபண்டை டபுள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஒரு 5 வருஷமோ அல்லது நல்ல ஸ்டாக்காக நீங்கள் பிக்கப் பண்ணிங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துலேயோ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
இப்போ முதல் 1 கோடியை வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மெத்தடில் போட்டோம்னா ப்ராப்பராக நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் படி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா 10 வருஷத்தில் 1 கோடி ரூபா சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
10 வருஷம் இல்லை சார், 15 வருஷம். 10 வருஷம்னா நிறைய அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே, இப்போ நிறையா இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே, அவங்க வந்து 10 வருஷத்தில் வந்து 1 கோடி ரூபா சம்பாதிச்சிடலான்னு சொல்கிறீங்க. இப்போ 1 கோடி ரூபா சம்பாதிச்சிட்டாங்க. இப்போ அந்த 1 கோடி ரூபாயை வந்து 2 கோடி ரூபாயோ இல்லை 3 கோடி ரூபாயோ அவங்க மாற்ற விரும்பலை. மாதம் மாதம் எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், எனக்கு வந்து மாதம் மாதம் என்னுடைய வருமானமாக எனக்கு ஒரு தொகை கிடைக்கணும், ஒரு இன்ட்ரெஸ்ட் தொகையாக கிடைக்கணும், ஏன்னா இதுக்கு மேலே நான் வந்து வேலை பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுப்போமே. இப்போ அவங்க வந்து என்ன மாதிரி மெத்தடில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்?
ஓகே, இப்போ 1 கோடி ரூபா அவர் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டார். இப்போ இந்த 1 கோடி ரூபாயை அவர் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறாருன்னு வச்சுங்களேன். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறாங்க அப்படின்னா 1 கோடி ரூபாய்க்கு 7%. ஸோ 7% அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 லட்சம் ரூபாய். 7,20,000ன்னு நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா மாதம் மாதம் அவர் 60,000 ரூபாய் எடுத்துப்பார். இந்த 60,000 ரூபா டேக்ஸபிள். இப்போ இந்த வருஷத்துக்கு 60,000 போதும். நெக்ஸ்ட் இயருக்கு வந்து அவருக்கு 60,000 பத்தாது, ஒரு 65,000 வேணும் அப்படின்னதுன்னா பேங்க்கில் அதே 7.2% ஆர் 7% தான் தருவாங்க. அப்போ மீதி இன்னொரு ஒரு 5,000 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா, 60க்கு பதிலாக 65னா மாதத்துக்கு 5,000, அடுத்த 1 இயருக்கு 60,000 ரூபா. அப்போ அந்த 60,000 ரூபா அவர் என்ன பண்ணுறாருன்னா பிரின்சிபல்லேருந்து எடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் போட்டு மாதம் மாதம் பணம் எடுக்கிறீங்கன்னா அந்த ஃபிக்ஸட் அமௌண்ட் எடுத்தீங்கன்னா ஓகே. இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரின்சிபல் கம்மியாயிடும். இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறது. இப்போ தங்கத்தில் போட்டிங்க அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் தங்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா நான் முன்னாடியே நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கோம், தங்கங்கிறது ஒரு கமாடிட்டி. கமாடிட்டியுடைய க்ரோத்துங்கிறது வந்து ஒரு சஸ்டைன்டு க்ரோத்தாக தான் இருக்கும், ஒழிய பெரிய க்ரோத்தாக இருக்காது. சடனாக கொஞ்சம் க்ரோத் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே இருக்கும். அடுத்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எவ்வளவு எனி பீரியட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 2008 வந்து மார்க்கெட் பீக் அன்றைக்கி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணால் கூட அவங்க வந்து இப்போ வந்து 1 கோடி ரூபா போட்டிருந்தாங்கன்னா 60,000 ரூபா மினிமம் எடுத்துக்கலாம். அப்போ மார்க்கெட் கீழே வந்தபோது கூட இன்றைக்கி இத்தனை வருஷமாக எடுத்து அந்த 1 கோடி ரூபா இன்றைக்கி வந்து 2.75 க்ரோஸாக இருக்குது. இங்கே வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக இருக்கும்போது அது வந்து மோர் ப்ரெடிக்டபிள். இப்போ அவர் போட்டதை விட மார்க்கெட் கீழே இம்மீடியட்டாக வரல, நல்லா மேலே வந்துருச்சு அப்படின்னதுன்னா அவர் கிராஜுவலாக அந்த இன்றைக்கி 60,000ங்கிறது நாளைக்கு 65,000, 70, 75, 80ன்னு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம்.
இப்போ நீங்கள் சொன்னது வந்து systematic withdrawal plan.
S. So அது வந்து மோர் ப்ரெடிக்டபிள். அதில் வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நில், டேக்ஸே வராது. பாக்கி இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வரக்கூடிய ரிட்டர்ன்லாம் வந்து டேக்ஸபிள். அல்லது இந்த 1 கோடி ரூபாய்க்கு ஒரு வீட்டை வாங்கினார் அப்படின்னதுன்னா இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 1 கோடி ரூபாய் வீட்டுக்கு மேக்ஸிமம் அவர் கிடைக்கக்கூடிய வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25,000 ரூபாய்க்கு மேலே கிடைக்கல. 25,000 இன்ட்டு 12ன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. ஸோ ஒரு 3%க்கு மேலே இன்றைக்கி ரெண்டல் ஈல்டு கிடையாது.
ஒரு ரியல் லைஃப் கேஸை கூட நான் கேட்குறேன் சார். இப்போ வந்து ஒருத்தர் வந்து 1 crore worth ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ணிட்டாரு. அவர் வந்து அந்த 1 கோடி ரூபாயை அடுத்த 5 வருஷத்துக்கு முதலீடு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார் அப்படின்னா அவருக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்போ வந்து 1 crore அவருக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அவருக்கு வந்து நம்ம சொல்கிற மாதிரி என்னென்ன ஃபண்டில் போட்டால் என்னென்னு பார்க்கலாம். அப்போ 1 கோடியை தூக்கி அவர் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறாரு அப்படின்னா இன்றைக்கி 7% வந்து இன்ட்ரெஸ்ட். அப்படின்னா நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் வந்து காம்பவுண்டிங் வச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது நார்மல்னால் 5 × 7 35%, காம்பவுண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 50% வரும். ஸோ ஒரு 1 crore will become 1.5 crores. அதேமாதிரி தங்கத்தில் வாங்கினார்னா அவருக்கு வந்து 1.5 அல்லது 1.7 க்ரோர்ஸோ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ ரியல் எஸ்டேட்டில் அவர் 1 கோடி ரியல் எஸ்டேட்டை தான் அதுலேருந்து வந்திருக்காரு. சப்போஸ் ரியல் எஸ்டேட்லேயே முதலீடு பண்ணால் கூட நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் அதை லிக்விடேட் பண்ண முடியுமான்னு தெரியாது.
சில சமயத்தில் அது 2 கோடி ரூபா கூட வரும். சில சமயத்தில் 1 கோடி அல்லது கீழே போகிறது கூட அதில் சான்ஸ் இருக்குது. அதே இது இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது 5 வருஷம் டைம் கொடுத்தாருன்னா 1 கோடி வந்து 2 கோடி ரூபாய்.
இப்போ நம்ம நிறையா வந்து கோடியை பற்றி பேசுறதுனால இன்னொரு கொஸ்டினுமே வருது. இப்போ 1 கோடி வந்து டைரெக்டாக போய் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் டைரக்ட் ஈக்விட்டியில் வந்து பார்க் பண்ணுறது அப்படின்றது ஒரு வைஸ் ஆன டிசிஷனாக?
இல்லை, இப்போ வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது போர்ட்ஃபோலியோ, போர்ட்ஃபோலியோங்கிறது கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறீங்க அப்படின்னதுனா அதில் 50லேருந்து 60 ஸ்டாக்ஸ் இருக்குது. நம்ம ஒரே ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட மாட்டோம். இப்போ 1 கோடி ரூபா அப்படின்னதுன்னா ஒரு 5 மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ 10 மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ போடுவோம். ஸோ உங்களுடைய அந்த 1 கோடி ரூபா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 50 ஸ்டாக்ஸ் அப்படின்னதுன்னா 10 மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 50 × 10 500 ஸ்டாக்ஸு. அதில் காமனாக சில ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு 200 காமனாக இருந்ததுன்னா கூட 300 ஸ்டாக்ஸில் வந்து அது வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ அப்போ வந்து ரிஸ்க் வந்து கம்மியாயிடுது. இப்போ டேரெக்டாக நீங்கள் வந்து 1 கோடி ரூபாயை வந்து ஸ்டாக்ஸில் போடுறீங்கன்னா யாரும் ஒரு ஸ்டாக்ஸில் வாங்க மாட்டாங்க. ஒரு 10 ஸ்டாக்லேயோ 15 ஸ்டாக்ஸ்லேயோ அவங்க 10 ஸ்டாக்ஸில் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு ஸ்டாக்ஸுக்கு ஒரு வந்து 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்ருக்காரு. இப்போ என்னென்னா அவர் எவ்வளோ தூரம் நல்ல ஸ்டாக் பிக்கராக இருந்தால் கூட 10 ஸ்டாக்கில் வந்து என்னென்னா ஒரு 6 ஸ்டாக் வந்து நல்லா மேலே போகும், ஒரு 4 ஸ்டாக்கு கீழே போகும். சப்போஸ் இப்போ வந்து என்னென்னா 6 ஸ்டாக் வந்து ஒரு ஸ்டாக்குக்கு 10 லட்ச ரூபா நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம். அது வந்து 50% ரிட்டர்ன் கொடுக்குதுன்னு வச்சுங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா அவர் போட்ட அந்த 6 × 10 60 லட்ச ரூபா 50% அப்படின்னா அது 90 லட்ச ரூபா ஆகிடும். அதுக்கப்புறமா 4 ஸ்டாக் இருக்கு இல்லையா, அது வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதாவது 10 போட்டது வந்து பார்த்திங்க அப்படின்னதுன்னா அது வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் ஆகிடுச்சு. 50% கம்மியாயிடுச்சு அப்படின்னா அந்த 4 ஸ்டாக் அந்த 40,000க்கு வந்து பார்த்திங்கன்னா 20 தான் வரும். ஸோ முதல்ல 90, அடுத்ததில் வந்து 20. ஸோ 1 கோடியே 10 லட்ச ரூபா 10% தான் அவருக்கு கெயின் வந்திருக்கு. இந்த சமயத்தில் என்ன பண்ணுவார்னா அவர் கீழே எது இறங்கியிருக்கோ அதை விற்கிறதுக்கு அவருக்கு மனசு வராது. அப்போ என்ன சொல்லுவார்னா மேலே லாபம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படிம்பார். அப்படின்னா என்னென்னா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டாக்கை விற்கிறாரு, பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்கை வந்து ஹோல்டு பண்ணுறாரு. ஸோ இதுதான் வந்து எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டாக்ஸில் வாங்கும்போது ஒவ்வொரு ஸ்டாக்லேயும் நம்ம பணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது வந்து பாசிபிளே கிடையாது. ஸோ டைரக்ட் ஸ்டாக்ஸில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்விக்ஷன் நிறைய இருக்கணும். அதை வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு அந்த திறமை இருந்தது அப்படின்னதுன்னா நீங்கள் டேரெக்டாக 1 கோடி
இப்போ டைரக்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்றது ரிஸ்க் அப்படின்றீங்க, ஹை ரிஸ்க்.
டெஃபினட்டாக நிறைய ரிஸ்க் இல்லை, ரிஸ்க்கு இல்லை. அதாவது ரிஸ்கில் எப்படின்னா கீழே இறங்கினதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனி ஸ்டாக்ஸ் வந்து கீழே இறங்கி மேலே ஏறும். இப்போ கீழே இறங்கின போது என்னென்னா நம்ம வந்து 10 ஸ்டாக்கில் தான் வச்சுட்ருக்கோம் அப்படிங்கும்போது அந்த ஃபால் வந்து நிறைய தெரியும். அப்போ வந்து என்னென்னா அதை ஹோல்டு பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர்னால அது முடியாது, கண்டிப்பாக ஒத்துக்காது.
மனசு ஒத்துக்காது. சார், இப்போ இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபயர்ன்ற ஒரு கான்செப்டை பற்றி நிறையா பேச ஆரம்பிக்கிறாங்க. இயர்லி ரிட்டையர்மெண்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு 45 இயர்ஸ்க்கு மேலே நம்ம ஒர்க்கே பண்ணக்கூடாது. நம்ம 45 இயர்ஸ்க்குள்ளே நம்ம என்ன சம்பாதிக்கணுமோ சம்பாதிச்சுட்டு அதுக்கு பிறகு நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்யணும், நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கணும், ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி பேசுனது எல்லாமே வந்து 1 கோடி ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறது, அந்த 1 கோடி ரூபாய் எப்படி மல்டிபிள் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான்.
கரெக்ட்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
இப்போ வந்து பார்த்தோன்னா ஃபயருங்கிறது வந்து 40 அல்லது 45 இயர்ஸில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா எப்போ பாசிபிள் அப்படின்னதுன்னா இந்த ஃப்ரூகல் அப்படிம்பாங்க. அதாவது சிக்கனம், கஞ்சத்தனம் கிடையாது. கஞ்சத்தனத்துக்கும் சிக்கனத்துக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். யார் யாரெல்லாம் ஃபயர் அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இந்த ஃபயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் நம்பர் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தங்க 2 கோடி ரூபாய் இருந்ததுன்னா can achieve ஃபயருங்கிறான், ஒருத்தன் 5 கோடிங்கிறான், ஒருத்தன் 10 கோடிங்கிறான். ஸோ இது வந்து இவ்வளவு தான், இதுதான் கரெக்டான நம்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எந்த சூழலில் இருக்கோம், நம்மளுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட் என்ன இருக்குது. ஸோ நீங்கள் 2 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாயிலே நீங்கள் ஃபயர் அச்சீவ் பண்ணலாம். நான் 10 கோடியில் கூட ஃபயர் அச்சீவ் பண்ண முடியாது. Because நான் பயங்கரமாக ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. இப்போ இந்த ஃபயர் அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னதுன்னா எல்லாரும் அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அதாவது ஒரு 40-45 வயசு வரையும் ரொம்ப ஓடி ஆடி பயங்கரமாக உழைச்சி ஒரு பணத்தை ஜென்ரேட் பண்ணவங்கனால 45 வயசுக்கு மேலே சும்மா நான் வந்து ஹாயாக இருப்போங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வெரி ஃபியூ பீப்புளாக இருந்தால் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அப்போ என்னென்னா அவங்க still they will do their own work. இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ இதே ஒர்க், இந்த ஒர்க்குக்குன்னா நீங்கள் காலையிலேருந்து ராத்திரி வரையும் இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா, இனிமேல் நான் வந்து ஒரு ஃப்ரீலான்ஸ் மாதிரி இது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதாவது ஒரே ப்ரொஃபஷனில் ஃபுல் டைம்லேருந்து ஒரு கன்சல்டன்ட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நல்லா ரிலாக்ஸ் பண்ணிப்பேன்.
ஒர்க் ப்ரெஷரை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது என்னென்னா வேலைக்கு போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எல்லாம் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அடுத்த நாளைக்கு எவ்ரிடே வேலைக்கு போகணும், லீவெல்லாம் எடுக்க முடியாது. அங்கே வந்து என்னென்னா இப்போ நினச்சா ஒர்க் பண்ணலாம். இல்லைப்பா ஒரு 1 மந்த்து நான் வந்து I want to spend time with family அப்படின்னதுன்னா எல்லாத்தையும் கட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து you can be free. யாருமே உங்களை வந்து
சும்மா இருந்தால் எல்லா நோயும் வந்து தொத்திக்கிறோம்.
<laughs> இல்லை, இவங்க சும்மா இருக்கிறதுனா என்னென்னா சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்க தன்னுடைய பர்சனல் லைஃப்பை வந்து இது பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை இல்லையா? அந்த விஷயத்தெல்லாம் அவங்க பண்ணுறதுக்கு அதில் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.